சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நாம சரயோக பயிற்சி முறைய காணொலியா விளக்கத்தோட பார்த்துட்டு வரோம். நாளை 20/2/2025 தேய்பிறை வியாழன் சூரிய நாடியில பயிற்சியை தொடங்கணும். அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, காலையில 8 மணிலிருந்து 10 மணிக்குள்ள, நண்பகல் 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி வாய்ப்பு ஏற்பட்டால் சூரிய நாடி சுத்தி பயிற்சியை செய்யணும். காலம்பர 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள, காலம்பர 10 மணிலிருந்து 12 மணிக்குள்ள, நண்பகல் 2 மணிலிருந்து 4 மணிக்குள்ள இந்த நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி வாய்ப்பு கிடைத்தால் சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுதான் தேய்பிறை வியாழனால நாளை நாம் சரயோக பயிற்சியில் செய்ய வேண்டிய பயிற்சிக்கான விதிமுறைகள். நாளைக்கு நாம 23வது நாள் பயிற்சியை தொடங்க போறோம். இந்த 23வது நாள் அப்படிங்கிறது அநாகத ஆதாரத்தை நீங்க மனதுல தியானிச்சு பயிற்சியை செய்யணும். தினமும் அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணியிலிருந்து 4:45 வரைக்கும் நேரடியாவே Google Meet app மூலமா நான் இந்த பயிற்சியை கற்றுத்தரேன். அதற்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை நீங்க கிளிக் பண்ணி என்னோட இணைந்து தினமும் காலையில 4 மணியிலிருந்து 4:45 வரைக்கும் இந்த பயிற்சியை நேரடியாக செய்யலாம். எல்லாராலையும் அந்த நேரத்துல எழுந்து செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால நான் இந்த பயிற்சியை காணொலியாவும் வெளியிடுறேன். முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்துக்கங்க. இது மாதிரி மூலாதாரம் அடி வயிறுல இருந்து கால் விரல் வரைக்கும் மனசுல நினைச்சுக்கங்க. ஆ ஆ ஆ ஆ.
ஆ ஆ ஆ. மணிப்பூரகம், மேல் வயிறு. சகசிராரம், தலைப்பகுதியை மனசுல நினைச்சுக்கோங்க. எம் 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 எம்.
மெதுவா கண்ணை திறந்துக்கங்க. சரயோக பயிற்சியின் முதல் பயிற்சி பிரணவ மந்திர தியானம். இதை ஏன் செய்யணும், இதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே 22 காணொலியில சொல்லிட்டேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரயோக பயிற்சியோட ரெண்டாவது பயிற்சி பவன முக்தாசனம். ஒரு துண்டை பிடிச்சு அப்படியே பின்னால கையை கொண்டு போகணும், முன்னால கொண்டு வரணும் 10 முறை. இப்படி செய்யும் போது என்ன ஆகும்னா மூக்கடைப்பு இருந்தா நீங்கிரும். இந்த பவன முக்தாசனத்தை இரண்டாவது பயிற்சியா செய்யணும். முடிஞ்ச மட்டும் இந்த சரயோக பயிற்சியை செய்யும் போது ஒரு விளக்கேத்தி வச்சுக்கோங்க. அதற்கான விளக்கத்தை பின்வரும் நாட்கள்ல தெளிவா சொல்றேன். இப்ப சரயோக பயிற்சியின் மூன்றாவது பயிற்சி கபாலபதி. 7 முறை இந்த பக்கம் ரெண்டுலையும் பஸ்திரிகா 7 முறை இந்த பக்கம் ரெண்டுலையும். கபாலபதிங்கிறது நான் ஸ்டாப் பிரீத் அவுட், மூக்கு சிந்துறது அப்படி. பஸ்திரிகாங்கிறது நான் stop breathe in breathe out, அதாவது அப்படி பண்றது. இந்த கபாலபதி பஸ்திரியா பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் காலை நீட்டி சுகமா உட்காந்துக்கங்க. வாசி தண்டம் அந்த இடது அக்குள்ள வச்சுக்கங்க. இல்லைன்னா இந்த மாதிரி துண்டை எடுத்து நல்லா அப்படி சுருட்டி இடது அக்குள்ள இப்படி வச்சுக்கங்க. இடது கையா ஆதி முத்திரை பிடிச்சு இடது தொடை மேல வச்சுக்கணும். இடது மூக்க மூடிக்கிறோம். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ. முழங்கால்கள் ஹம் சோ.
தொடை பகுதிகள் ஹம். சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம். சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம். சோ. வயிற்று பகுதிகள் ஹம். சோ. இடுப்பு பகுதிகள் ஹம். சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம். சோ. மேல்முதுகு பகுதிகள் ஹம். சோ. மார்பு பகுதிகள் ஹம். சோ. கை விரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம்.
சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய்ப்பகுதிகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். 23வது நாள் சரயோக பயிற்சியை நிறைவு செஞ்சுட்டோம். அடுத்து தேய்பிறை வியாழனான இந்த நாள்ல குலதெய்வ வழிபாடு. மேரு தண்ட முத்ரால உட்காந்துக்கங்க. கண்ணை மூடி உங்க குலதெய்வத்திட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கங்க. ஆரோக்கிய தடை, அதாவது நோய் நீங்காமையே இருக்கும், அந்த நிலை மாறணும், நோய் நீங்கணும். அறிவு தடை, எவ்வளவுதான் பட்டாலும் திருந்தாமையே இருப்போம், அந்த நிலை மாறணும். நிரந்தர தொழில் கிடைக்காம இருக்கும், அந்த நிலை மாற வேண்டும். நிரந்தர தொழில் கிடைச்சாலும் பொருளாதாரம் தேவையான அளவுக்கு இருக்காது, அந்த நிலை மாறணும். திருமணம் நடைபெறாம இருக்கும், அந்த நிலை மாறணும். குழந்தை பேர் இல்லாம இருக்கணும், அந்த நிலை மாறணும்.
உணர ஆரம்பிச்சிடும், தூக்கம் வருது. சரயோக பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் குலதெய்வ வழிபாட்டு தியானம் தேய்பிறையில, அதாவது பௌர்ணமியில இருந்து அமாவாசை வரைக்கும் 15 தினங்கள் நாம குலதெய்வத்தை மனதுல தியானிச்சு நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கணும். மனிதனுக்கு என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரோக்கிய தடை, அறிவு தடை, தொழில் தடை, பொருளாதார தடை, திருமண தடை, வாரிசு தடை. இவ்வளவுதான். இந்த தடையில எது உங்களுக்கு இருக்கோ அது பரிபூர்ணமா உடனே நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. குலதெய்வத்தோட பேரு தெரியாதவங்க உங்களுடைய தாத்தா பாட்டி பேரையே சொல்லிக்கங்க. 4வது, 5வது, 6வது, 7வது தலைமுறை தாத்தா பாட்டி, அம்மாவளி அப்பாவளி, அவங்க தான் நம்மளுடைய குலதெய்வம். குலதெய்வம் பேர் தெரிஞ்சவங்க குலதெய்வத்தோட பேர் சொல்லிக்கங்க. இப்ப நான் என்னுடைய குலதெய்வ பேர் எனக்கு தெரியும், அதனால அதே மாதிரி என்னுடைய 4வது, 5வது, 6வது, 7வது தலைமுறை தாத்தா பாட்டியும் தெரியும். அவங்களுடைய பேரையும் மனதுல சொல்லிண்டு, என்னுடைய குலதெய்வத்தோட பேரையும் மனசுல சொல்லிண்டு எனக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்க போறேன். நீங்களும் அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய தாத்தா பாட்டியோட பேரை மனசுல சொல்லிண்டு உங்களுக்கு இருக்கிற தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கங்க.
மெதுவா தளர்த்திக்கங்க. நமது Real Simple Yoga Foundationல மெம்பர்ஷிப் பிளானை அறிமுகப்படுத்தியிருக்கோம். நீங்க விரும்பினா அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி மெம்பராக நமது பயிற்சி மையத்தில் இணைந்து கொள்ளலாம். மெம்பர் ஆகிறவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 3வது 4வது வார ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையில் உங்கள் குடும்பத்தினருக்கு உங்களுக்கு தேவையான ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை கட்டணம் இல்லாம கற்றுத்தர முடிவு செஞ்சிருக்கோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிக நபர்கள் இந்த நமது பயிற்சி மையத்தில் அங்கத்தினர்களாக கலந்து கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.